அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்கே இறைவன் இருக்கின்றார். ஆம், அன்பும் நட்பும் எங்குள்ளதோ அங்குதான் இறைவன் இருக்கின்றார். நாம் பிறரிடம் அன்பாக இருக்கும்போதுதான் இறைவன் நம்முடனும் அன்பாக இருக்கின்றார். பணிவிடை பெறுவதற்கன்று பணிவிடை புரியவே வந்தேன் என்ற வாழ்க்கை தத்துவத்தை தன்னுடைய இறுதி இரா உணவின் போது தன்னுடைய சீடர்களுக்கும் நமக்கும் அழகாக பல முன்மாதிரிகளை எடுத்து காட்டியுள்ளார். அதாவது, தலைவனாக இருக்க விரும்புகிறவன் முதலில் தலைக்கணம் இல்லாத தொண்டனாக இருக்க வேண்டும். ஆளுகை செய்ய விரும்புகிறவன் முதலில் ஆணவம் இல்லாத அன்பனாக இருக்க வேண்டும். மன்னனாக இருக்க விரும்புகிறவன் முதலில் பகையை மறந்து மன்னிப்பை விரும்பும் மனிதனாக இருக்க வேண்டும். பாராட்டை விரும்புகிறவன் முதலில் பாசத்தை பகிர்வை விரும்பும் பண்பாளனாக இருக்க வேண்டும் என்பதை யோவான் நற்செய்தியின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். தன் சீடர்கள் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்து தன் சீடர்களுடன் தான் வாழ்ந்த வாழ்வின் முழுமையையும் அர்த்தத்தையும் இந்த இறுதி இரா உணவில் எடுத்து காட்டியிருப்பார். அவர் விரும்பும் முன்மாதிரியுடன் நாம் நடக்கிறோமா? ஒரு நிமிடம் சிந்திப்போம். இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்று கூறி நமக்காக நாதனின் உடலை நயந்தளித்தார், நற்கருணையை ஏற்படுத்தினார். இறைமைந்தன் இயேசு கிறிஸ்து நம்மிடையே பகிர்ந்து கொள்ளச் சொன்னது அவரது உடலையும் இரத்தத்தையும் அன்று. அன்பு, மன்னிப்பு, தாழ்ச்சி, பணிவு, பாசம், நட்பு, நேசம், தூய்மை என்று அவர் வாழ்ந்து காட்டிய வாழ்வைத்தான். அதை எடுத்துச் சொல்லத்தான் நல்ல குருத்துவத்தையும் குருக்களையும் இன்றைய நாளில் ஏற்படுத்தியுள்ளார்கள். இயேசுவுடன் கூடவே இருந்தவன்தான், அதாவது பன்னிருவருள் ஒருவரான யூதாசு இஸ்காரியோத்துதான் இயேசுவை முத்தமிட்டு காட்டிக் கொடுத்தான். அவருடன் கூடவே இருந்த பேதுருதான் இயேசுவை தெரியாது என மறுதளித்தான். ஆனால் இயேசு அவரின் தன்மை மாறாமல் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டார். பந்தியில் அமரச் செய்தார். அவர்களுடன் உணவு அருந்தினார். இறுதியாக, நீங்கள் என் சீடராய் இருக்க விரும்பினால் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்ற கட்டளையையும் கொடுத்துச் சென்றார். நாமும் பிறரை அன்பு செய்து மன்னித்து தாழ்ச்சியுள்ள சுயநலமில்லாத மனிதனாக வாழ முயற்சிப்போம். இயேசுவின் அன்பை முழுமையாக சுவைப்போம். அவர் வழி வாழ்வோம். அவரின் வார்த்தையை வாழ்வாக்குவோம்.